கோவிலை பற்றிய இந்த 7 கனவு வந்தது அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் பணக்காரராக ஆக போறீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தூங்குறப்ப விதவிதமாக கனவு காண்றோம். அந்த கனவு எல்லாமே காலையில் ஞாபகம் இருக்காது. அதில் ஒரு சில கனவு மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அதுலேயும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் கோவிலை பற்றிய கனவெல்லாம் வரும். மிக அரிதாக தான் வரும். அது எல்லா கனவுக்குமே ஒரே அர்த்தம்னு சொல்ல முடியாது. கோவிலை பற்றி வந்ததா உங்களுக்கு நல்லது, பணவரவு வரப்போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலேயும் சில இது எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரியும் வரும். சில இது நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துவதாக இருக்கும். கோவிலை பற்றிய கனவுகளில் சில இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கும். நம்ம எதையாவது செய்கிறோம் அப்படின்னா அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், நமக்கு வரக்கூடிய ஆபத்தை காட்டுவதாக இருக்கும். கைவிடப்பட்ட கோவில், அதாவது ரொம்ப பழமையான கோவில், அது மாதிரி கோவிலில் நீங்கள் ஒரு தனிமையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பேரழிவு வரப்போகுது, உங்களை சுற்றி எதிர்மறை சக்திகள் அதிகமாக போகுது அப்படின்னு அர்த்தம். கோவிலில் பெரும்பாலும் ஏழைகளுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சிலாம் நடைபெறும். நீங்கள் ஒரு கோவிலில் சாப்பிட்றீங்க, இல்லை கோவிலில் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவில் யார்கிட்டையாவது இருந்து உங்களுடைய கஷ்டத்துக்கு ஏதோ ஒரு உதவி கிடைக்கும், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் தீர்ந்துடும் அப்படின்னு அர்த்தம். ஒரு கோயிலுக்குள்ளே நுழைய முற்படுறீங்க, ஆனால் ஒரு ரொம்ப கூட்டமாக இருக்குது, அந்த கூட்டத்தில் சிக்கி தவிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா எதிர்பாராத பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு அவதிப்பட போறீங்க அப்படின்னு முன்கூட்டியே உங்களுக்கு கனவுல காட்டுது. கோயிலில் தனியாக இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா தொழிலில் தேக்கம் இருக்குது. நீங்கள் கோயிலுக்குள்ளே நுழைய முற்படுறீங்க, கதவு அப்போ தான் திறக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற காரியத்தில் 100% வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். கோயில் கருவறைக்கு சென்று கடவுளுக்கு மாலை அணிவிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் கிட்டும், பணம் பொருள் செல்வம் செழிக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். கடவுளுக்கு மாலை அணிவிக்கிற மாதிரிலாம் கனவு வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வராது, யாருக்காவது ரேராக தான் வரும். இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கடவுளை நல்லா அலங்காரம் செஞ்சுருக்காங்க, அவ்வளோ அழகா சாமி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண யோகம் கைகூடும், திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும், உங்களுக்கு ஏதாவது தொழிலில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. கோவில் கோபுரத்தை நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது, உங்களுக்கு ராஜயோகம் வரப்போகுது, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுது, உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஆனால் காளி கோவில் இருக்குது, அந்த காளி கோவிலில் வந்து நீங்கள் தனியாக நிற்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் நிகழ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். கோவில் தெப்பக்குளம் உங்கள் கனவுல வந்தால் நீங்கள் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அதில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கடல் தாண்டி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடல் தாண்டி போக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். கடவுள்கிட்ட நீங்கள் பேசுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப நல்லது. பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விலகும். கோவில் தேரை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களை தேடி இறைவன் வரப்போகிறாரு, நீங்கள் நினச்சதெல்லாம் கைகூடும், உங்களுக்கு எத்தனை தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் இறைவன் அருளால் முறியடித்து நீங்கள் அனைத்திலையும் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழாவை பார்ப்பது போல கனவு வந்தது அப்படின்னா நீங்கள் நிறைய பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு நேரிடும். விரைவிலேயே வாகனம், வீடு வாங்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். தேருக்கும் நல்ல பலன் தான், திருவிழா அப்படிங்கிறதுக்கும் நல்ல பலன் தான். தேரும் திருவிழாவும் ஒன்று தானே அப்படின்னு நினைப்பீங்க. தேரை மட்டும் பார்ப்பதற்கு ஒரு பலன், திருவிழா அப்படிங்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய தேரோட சேர்த்து அங்கே கடைகள்லாம் இருக்கும், கோவில் அனைத்தையும் சேர்த்து பார்ப்பது அப்படிங்கிறது தான் திருவிழாவிற்குரிய பலனாக சொல்லப்பட்டுள்ளது. ஆலயத்தில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, கோவில் நட வந்து திடீரென சாத்தப்படுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அதில் சிக்கல் வரப்போகுது. இல்லை தொழில் செய்கிறவங்களா இல்லை அப்படின்னாலும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கோவில் திருவிழா கூட்டத்தில் நீங்கள் யாரையோ தேடுற மாதிரி கனவு வந்தாலும் தொழிலில் பிரச்சனை வரப்போகுது, குடும்ப உறவுகளில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. கோவிலுக்கு போய் கோவில் வாசலை வந்து நீங்களே திறக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா புதுசாக ஏதாவது எடுக்கிற முயற்சிகளில் வந்து தோல்வி இல்லாமல் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். கோவிலில் சுமங்கலி பெண் வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பொருள் வரவு வரும் அப்படின்னு அர்த்தம். நவகிரகத்தை கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். கோவிலில் கொடுக்கக்கூடிய உணவை நீங்கள் வாங்குற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா சிலரால் உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் கோவிலில் உணவை வந்து உக்காந்து சாப்பிட்றீங்க, அது நீங்கள் கொண்டுட்டு போன உணவாக இருக்கும், பிரசாதம் வாங்குவதற்கு வேற பலனாக இருக்கும். இது மாதிரி உட்காந்து சாப்பிட்றப்ப அது நல்ல பலன்தான். ஆலயத்தில் நின்று விபூதி பூசுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நல்ல ஞானம் பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். கோவில் மணியை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னா மனதில் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். கோவிலில் மணி அடிப்பது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவில் பொருள் சேரும் அப்படின்னு அர்த்தம். ஆலயங்களில் உள்ள மணி வந்து கீழே அருந்து விழுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா செய்யற காரியங்களில் திடீர்னு பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அர்த்தம். இதில் சொல்லப்பட்டுள்ள கனவுகள் உங்களுக்கு வந்திருக்கா, இது மாதிரி பலன் நடந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.